நீண்ட இடைவெளிக்கு பின் இணைந்த இரு துருவங்கள் கமல் ரஜினியை இயக்கும் சுந்தர் சி. தமிழ் சினிமாவில் சூப்பர் ஸ்டாரான ரஜினிகாந்தும் அவருக்கு எப்போதும் போட்டியாக இருக்கும் உலகநாயகன் கமலஹாசனும் இணைந்து திரைப்படம் நடிக்க உள்ளதாக பரபரப்பான சினிமா வட்டாரத்தில் பேசப்படுகிறது. தற்போது இது பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பை கமலின் ராஜ்கமல் நிறுவனம் வெளியிட்டுள்ளது. நாலு தசாப்த காலத்துக்கு பிறகு ரஜினி கமல் இணையும் அதிக எதிர்பார்ப்பு மிக்க இந்த திரைப்படத்தை சி இயக்கவுள்ளார். இந்த திரைப்படத்தை ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் பேனர் மூலம் கமல்ஹாசன் தயாரிக்கிறார். ரஜினியின் நூற்றி எழுபத்தி மூணாவது திரைப்படமாக உருவாகவுள்ள இது இந்திய சினிமாவின் மிகப்பெரிய வெற்றியை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரஜினி கமல் இருவரும் இணைந்து இருபத்தி ஒரு திரைப்படங்களில் நடித்துள்ளனர். அதில் அபூர்வ ராகங்கள், அந்துலேனி கதா, மூன்று முடிச்சு, அவர்கள், தப்பு தாளங்கள், நினைத்தாலே இனிக்கும், தில்லுமுல்லு ஆகிய ஏழு படங்கள் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளிவந்தவை. ரஜினி கமல் இருவரின் வளர்ச்சியில் கே பாலச்சந்தரின் பங்கு மிக அதிகம். ரஜினி கமல் இணைந்து நடித்த படங்கள் அதிக முறை கதாநாயகியாக ஸ்ரீபிரியா நடித்துள்ளார். அதற்கடுத்ததாக ஸ்ரீதேவியும் மூணு திரைப்படங்களில் நடித்துள்ளார். சுந்தர் சியின் திரைப்படங்கள் எப்போதும் நகைச்சுவையை முதன்மையாக கொண்டதாகவே இருக்கும். பெரிய வீடு, கூட்டு குடும்பம், குடும்ப தகராறு, காதல், நகைச்சுவை, வில்லன், பேய்க்கதை என படம் முழுக்கும் கலகலப்பாகவே இருக்கும். இதற்கு முன்னர் ரஜினியை வைத்து அருணாச்சலம் என்ற சூப்பர் ஹிட் திரைப்படத்தை சுந்தர் சி இயக்கியுள்ளார். அன்பே சிவம் என்ற திரைப்படத்தின் மூலம் கமலையும் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படம் சுந்தர் சியின் வழக்கமான நகைச்சுவை பாணியில் அல்லாமல் சோகமான திரைப்படமாக இருந்தது. இந்த திரைப்படம் தோல்வியை தழுவினாலும் விமர்சன ரீதியாக பாராட்டை பெற்ற திரைப்படம். ஜெயிலர் டூ திரைப்பட படப்பிடிப்புக்கு பிறகு அடுத்த ஆண்டு இதன் படப்பிடிப்பு துவங்க உள்ளது. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இந்த திரைப்படத்தை விநியோகம் செய்ய உள்ளது.